ஜனவரி மாதம் 6ஆம் நாள் புறஜாதியாருக்கு கிறிஸ்து வெளிப்பட்ட நாளாகிய பிரசன்ன திருநாள். இயேசுவானவர் பிறந்த இடம் எருசலேமுக்கு 5 மைல் தெற்கே உள்ள பெத்லஹேம் என்ற கிராமம். கிறிஸ்துவுக்கு முன் 37 முதல் கிறிஸ்துவுக்கு பின் 4 வரை யூதேயாவை அரசாண்ட இதுமேயனான யூதருக்கு ராஜாவான ஏரோது ராஜாவின் காலம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 19 வசனங்கள், லூக்கா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இந்த ஏரோது ராஜா கிமு 73 பிறந்தவன். கிறிஸ்துவுக்கு முன் 40 முதல் 37 வரை 3 ஆண்டுகள் போராடி யூதருக்கு ராஜாவாக எருசலேமில் பதவியேற்று 33 ஆண்டுகள் ஆட்சி செய்தவன். தன் குடும்பத்தார் அநேகரை கொலை செய்தவன். யூதருக்கு ராஜாவாக பிறந்தவரை காண்பித்த நட்சத்திரத்தை நோக்கி பயணம் மேற்கொண்டு யூதேயா தேசத்தின் தலைநகரமாகிய எருசலேமுக்கு வந்து சாஸ்திரிகள் தேடினார்கள். அந்த சாஸ்திரிகள் பாலஸ்தீனத்திற்கு கிழக்கே உள்ள பாரசீக நாடு மற்றும் தெற்கு அரேபியா நாடுகளை சேர்ந்தவர்கள் என்பது வரலாறு. அந்த சாஸ்திரிகள் யூதர் அல்லாதவர்கள். யூதருக்கு ராஜாவாக என்ற வார்த்தையை ஏரோது ராஜா கேட்டவுடன் அவனும் எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். சாஸ்திரிகள் ஏரோதின் அரண்மனையை விட்டு புறப்பட்டு வெளியே வந்தபோது கிழக்கிலே சாஸ்திரிகள் கண்ட அந்த நட்சத்திரம் மறுபடியும் அவர்களுக்கு தென்பட்டு பெத்லஹேமில் இயேசுவானவர் குழந்தையாக தாய் மரியாளுடன் இருந்த வீடு வரைக்கும் முன் சென்றதைக் கண்டு ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். மத்தேயு 2:8 முதல் 11 வசனங்கள். புறஜாதியாருக்கு கிறிஸ்து வெளிப்பட்ட நாளாகிய பிரசன்ன திருநாள் என்றுதான் ISPCK-ஆல் பிரசுரிக்கப்பட்ட இந்திய திருச்சபை ஜெப புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஒரு நட்சத்திரத்தினால் வழிநடத்தப்பட்டு கிழக்கிலிருந்து வந்த யூதர் அல்லாத சாஸ்திரிகளின் வருகையை இது குறிக்கும். ஏரோது ராஜாவின் தந்திரமான நானும் அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்பதிலிருந்து தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போன சாஸ்திரிகள் தங்கள் பொக்கிஷங்களை திறந்து தங்கள் காணிக்கைகளை வைத்து இயேசுவானவரை பணிந்து கொண்டு சென்றார்கள். அப்போஸ்தலன் பவுலை ஆசியா மற்றும் ஐரோப்பா தேசங்களில் உள்ள யூதர்கள் அல்லாதவர்களுக்கென்றே பிரத்யேகமாக பிரித்தெடுத்து கர்த்தர் அனுப்பினார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சுவிசேஷத்தை தெரிந்து கொண்ட அறிவிக்க கடமைப்பட்ட நாம் கர்த்தருடைய இரண்டாவது வருகையின் போது அல்லது அதற்கு முன்னர் நம்முடைய ஓட்டம் முடிவடையுமானால் அவரை என்ன காணிக்கைகளோடு சந்திக்கப் போகிறோம்? இயேசுவானவர் இந்த உலகத்தில் இருந்து பரத்துக்கு ஏறும் முன்னர் எனக்காகவும் உங்களுக்காகவும் யோவான் 17:20 பிதாவிடம் வேண்டிக் கொண்டாரே, அந்த தைரியத்தோடு சுவிசேஷத்தை அறியாதவர்களுக்கு சொல்லி லூக்கா 24:47 ஆத்தும ஆதாயமாகிய காணிக்கைகளோடு அவரை சந்திக்க ஆயத்தப்படுவோம்.